வணக்கம் நண்பர்களே, இன்னைய வீடியோ செடி வளர்ப்பு பற்றினதில் எட்டுக்கால் பூச்சி சிலந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பைடர் மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பைடரோடு தொடர்புடைய ஒரு சில செடிகளை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செம்பருத்தி செடி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் நிறைய கலர்கள், நிறைய ஹைப்ரிட் வெரைட்டிஸில் அடுக்கு பல வண்ணங்களில் வந்திருக்குது. அதில் ஒரு வித்தியாசமான செம்பருத்தி தான் இது. வந்து ஒரு நாட்டு ரகம்தான், ஸ்பைடர் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் பாருங்கள், நார்மலாக அந்த இதழ்கள் மாதிரி இல்லாமல் அந்த ஒவ்வொரு இதழ்லையுமே ஒரு கால் காலாக வந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு எட்டு கால் பூச்சியோட கால்கள் மாதிரி இருக்கனால இதை ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இலைகள் பார்த்தீங்கன்னா நார்மல் செம்பருத்தி இலைகள் மாதிரியே தான் இருக்கும். நான் இதை வந்து ஒரு தொட்டியில தான் வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு. இதை கீழே வச்சோம்னா நல்லா ஒரு குறு மரம் மாதிரி வளரக்கூடியது, நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடியது. ஆனால் தொட்டிலையுமே கட் பண்ணி வச்சு வளர்க்கும் போது நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி தான் இந்த ஸ்பைடர் செம்பருத்தி. அடுத்த பூ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லில்லி வகையை சார்ந்தது, ஸ்பைடர் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தாலே தெரியும். வெள்ளை கலரில் அந்த ஒரு ஸ்பைடர் மாதிரி கால்கள் விரித்து வச்சு அந்த மேலே மகரந்தங்கள் கூட மேலே நீட்டிகிட்டு இருக்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு கிழங்கு வகை பூச்செடி தான். இதில் வந்து வேரிகேட்டட் வெரைட்டியுமே இருக்குது. இலைகள் வந்து பச்சையாக இல்லாமல் டபுள் கலரில் வந்திருக்கும் வேரிகேட்டட்னா. அதுலேயுமே பூக்கள் வந்து என்கிட்ட இருக்குது, ஆனால் இப்போ அதில் பூ இல்லை. பூ வந்து சேம் இதே மாதிரி தான், ஸ்பைடர் மாதிரி தான் இருக்கும். இந்த செடியுமே வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு பல்பு கிடைச்சா போதும், அதுலேருந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துரும். அடுத்த செடி வந்து ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு புல் வகை சார்ந்த செடி தான். இதுலேயுமே பூக்கள் பூக்குது பாருங்க. அந்த பூக்கள் கூட குட்டி குட்டியாக வெள்ளையாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இந்த செடியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுலேருந்து பக்க கன்றுகள் வந்து அடுத்தடுத்து வராமல் அடுத்தடுத்தும் வரும். அதுலேருந்து கீழே வந்து அதோடைய பப்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த குட்டிகள் வந்து கீழே தொங்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு கால்களை விரிச்சிட்டு ஸ்பைடர் மாதிரி இருக்கிறனால தான் இதை ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போ காமிக்கிறதுமே இதுவுமே ஸ்பைடர் பிளான்ட் தான். இது வந்து பியூர் க்ரீன் வெரைட்டி. முதல்ல காமிச்சது வந்து வேரிகேட்டட் வெரைட்டி. ரெண்டுலேயுமே வந்து பூக்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பப்ஸ் வந்து இதுலேயும் அந்த ஹேங்கிங்கில் போடும்போது மேலேருந்து கீழே தொங்கி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அழகாக இருக்கிறது மட்டும் இல்லை, காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான செடி இந்த spider plant. NASA recommended air purifying பிளான்ட்ல top 10ல் வரக்கூடியது இந்த ஸ்பைடர் பிளான்ட். இது ஒரு அருமையான லக்கி பிளான்ட்டும் கூட. வீட்டுக்கு முன்னாடி வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபையும் கொண்டு வரும். நம்ம சுற்றுப்புறத்தில் உள்ள காற்றையுமே சுத்தப்படுத்தி நம்ம சுவாசிக்கிறதுக்கு நல்ல சுத்தமான ஆக்சிஜனையும் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்பைடர் பிளான்ட். இந்த ஸ்பைடர் செடிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. புது புது செடிகளை பற்றின அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.